அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam new promo. மக ஒரு சூப்பர் பிளான் சொல்கிறாங்க. அம்மா, ஒரு நம்பரில் அவ எத்தனை மணி நேரம் பேசியிருக்காங்கன்னு நம்ம கண்டுபிடிச்சாலே சில உண்மைகள் வந்துடும். சூப்பர் மகா உன்னுடைய பிளான்ன்றாங்க. சரி அதே மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு அதை செக் பண்ணுறாங்க. அதை செக் பண்ணி பார்த்தா ஒரு பாய் கூட தான் ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நம்பரை வச்சு பார்த்தா இவனுக்கு நம்ம ஃபோன் பண்ணி செக் பண்ணால் எல்லாம் தெரிஞ்சிடும். இந்த பாய்கிட்ட மட்டும்தான் இவ்வளோ நேரமாக பேசியிருக்காங்க, அதை நம்ம கண்டுபிடிச்சோம்னா கரெக்டாக இருக்குன்றாங்க. உடனே கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இது மாதிரி உங்களுக்கு அமௌண்ட் வருதுன்னு எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமா சரி ஓகே இந்த அட்ரஸ்ன்னு சொல்லிடுறாங்க. அம்மா இவனை கண்டுபிடிச்சோன்னு வச்சுக்கோங்க, ஒட்டுமொத்த உண்மையும் வந்துடும். ஏன்னா இவனுக்கு தாம்மா எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்குன்றாங்க. ஆமாம் மகா, இவனை விடவே கூடாது. ஏன்னா என் 3 பசங்களுடைய வாழ்க்கை இந்த அளவுக்கு இருக்குன்னா அதுக்கு காரணமே அவன் தான். அவனை ஃபஸ்ட்டு உண்டு இல்லைன்னு பண்ணணும்னு சொல்லிட்டு கோடீஸ்வரியும் சூர்யாவும் ரொம்ப கோவமாக கிளம்பி போகிறாங்க. மகா இருந்துட்டு, அக்கா சீக்கிரமாக நம்மளுக்கான ஆதாரங்கள் கிடைச்சிரும்ல மகா, கண்டிப்பாக இந்த டைம் ஆதாரங்கள் கிடைக்கும். தப்பு பண்ணவங்க யாருன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக அவங்களை சும்மாவே விடக்கூடாது. ஏன்னா இவ்வளோ பிரச்சனைக்கு காரணமே அவங்க தான். அதுவும் நம்ம வீடு சம்மந்தப்பட்டவங்க யாராச்சும் தெரிஞ்சிச்சுன்னா அவங்கள விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மகாவும் ஐஸ்வர்யாவும் பேசிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் சித்ரா அனாமிகான்னு தெரிஞ்சால் இவங்கெல்லாம் என்ன செய்ய போகிறாங்க அவங்கள அப்படின்றது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.